ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு ஆட்சிக்கு வந்த பின் மக்களை ஏமாற்றிய கட்சி திமுக என மருத்துவர் ராமதாஸ் சாடியுள்ளார். அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட சோளிங்கர், முத்துக்கடை ஆகிய பகுதிகளில் பாமக வேட்பாளர் வழக்குரைஞர் பாலுவை ஆதரித்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நேற்று இரவு பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், வேலூரை மூன்றாக பிரிக்க பாமக நடத்திய போராட்டங்கள் ஏராளம் என்று பட்டியலிட்டார். நகைக்கடன், கல்விக் கடன்களை ரத்து செய்வதாக கூறிய திமுக அரசு அதை செய்ததா என்றும் கேள்வி எழுப்பினார். ஊரக வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்களே, அதையாவது செய்தார்களா என்றும் வினா எழுப்பினார். அண்டப்புழுகு, ஆகாச புழுகு, ஜமுக்காலத்தில் வடிகட்டிய புழுகு என அனைத்து புழுகு மூட்டைகளையும் அவிழ்த்துவிட்ட கட்சி திமுக என்றும் அவர் சாடினார்.
திமுகவுக்கு நல்ல பாடத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதாவது இவர்கள் 5 வாக்குறுதிகளை அளித்தார்கள். நகை கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். இரண்டாவது, உங்கள் பிள்ளைகளின் கடன், கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், கல்வி கடன் எல்லாவற்றையும் தள்ளுபடி செய்வோம் சொன்னார்கள். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி வழங்கப்படும் வேலை 150 உயர்த்துவோம் சொன்னார்கள். சொன்னார்கள், பொய்யே சொன்னார்கள். நாலாவது, 5.5 லட்சம் பேருக்கு வேலை வழங்கப்படும் என்று பொய் பொய்யா சொன்னார்கள். இப்ப சொல்லுவாங்க மேடையில், நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த காலத்தில், அண்டப்புழுவு, ஆகாய புழுவு, ஆகாச புழுவு என்று. அப்புறம் ஒரு ஆள் சொல்லுவான், அவங்க இன்னொரு கட்சிக்காரன் சொல்லுவான், பவானி ஜமக்காலத்தில் வடிகட்டிய புழுகுன்னு. இந்த புழுவெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல.
அரக்கோணம் தொகுதியில் மக்கள் நலனை பற்றி சிந்திக்கக்கூடிய வேட்பாளர் பாலு என கூறினார். இந்திய அளவில் மதுக்கடைகள் இருக்கக்கூடாது என பொதுநல வழக்கு தொடர்ந்து அதில் வெற்றி பெற்றவர் பாலு என கூறினார். உங்கள் வாக்கு மது ஆலைகளை நடத்துபவர்களுக்கா அல்லது மதுக்கடைகளை மூடுவதற்காக வழக்கு தொடர்ந்து அதில் வெற்றி பெற்றவருக்கா என்பதை சிந்தித்து வாக்களியுங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதில் புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam, AMMK நிர்வாகி கோபால், முன்னாள் நடுவண் அமைச்சர்கள் அரங்க வேலு, NT Shanmugam, மாவட்ட செயலாளர்கள் சரவணன், இளவழகன், ஆமா கிருஷ்ணன், சக்கரவர்த்தி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பங்கேற்றனர்.